Hi friends, welcome to our channel Sillamma Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அயன் கண்டென்ட் அதிகம் உள்ள இந்த முருங்கைக்கீரை சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். கடுகு சோம்பு எல்லாம் பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 4 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 கையளவு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். இப்போது இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 1.5 டம்ளர் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா நான் 200 கிராம் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் வந்து அதிகமாக கீரை சேர்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 1.5 டம்ளர் சேர்த்துருக்கேன். மிளகு சீரக பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். வதக்கி வச்சுருந்த எல்லாமே நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம கீரையை இதில் சேர்த்துக்கலாம். கீரையை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா அந்த மாதிரி முருங்கைக்கீரை எந்த கீரையாக இருந்தாலுமே ரொம்ப நாழி வேக விடக்கூடாது. ரொம்ப நாழி நம்ம வேக விட்டோன்னா அதோட கலர் மாறிடும். பச்சை பசேர்னு இருக்கிற நேரம் மாறி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருப்பு கலராக மாறிடும். அதனால் நம்ம வந்து கீரையை சேர்த்துட்டு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடணும். எந்த மூடியும் போட்டு மூட வேணாம். மூடிட்டோன்னா பார்த்திங்கன்னா அந்த மூடின சூட்லேயே இன்னும் கருப்பாயிடும். அவ்வளோதான், கீரை ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு 8 நிமிஷம் கொதிக்க விட்டு இதை நிறுத்திட்டேன். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரையில் அயன் கண்டென்ட் அதிகம். அதேமாரி நம்ம ரத்தத்தில் ஹீமோக்ளோபின் கண்டென்ட் அதிகப்படுத்துறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை உதவுது. வாரத்தில் 3 நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்தி, ஹேர் க்ரோத்தும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sillamma Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.